வணக்கம்ண்ணே. நான் வந்து சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா வளங்காவயல் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இந்த நான் வந்து ஒரு அரை ஏக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு போர் போடணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. போர் போட்டாச்சு. போர் போட்டு கரண்ட் வாங்குவோமா சோலார் வாங்குவோமான்னு மனசில் ரொம்ப நாளாக ஒரு சின்ன ஒரு தியா ஒரு இது இருந்துச்சு. அதனால் வந்து இந்த முத்துராஜ் அண்ணனை கா கான்டாக்ட் நம்பர் அவர் போட்ட வீடியோ அவர் செஞ்சு கொடுத்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெண்டு வருஷமாக பார்த்து அவரை கான்டாக்ட் பண்ணேன். அவர் வந்து இன்றைக்கி வந்து ஃபிட் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி வர்ற மாதிரி பண்ணி விட்டு போயிட்டாப்புல.
விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி, அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஆராவயல், அதுக்கும் அருகாமையில் பார்த்தீங்கன்னா வளங்காவயல் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல நூற்றம்பது அடி போர்வெல் மோட்டார் வச்சு கொடுத்து இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் அதிகாலையிலே எங்களோட விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டுக்கான பணியை துவங்கிட்டோம். சோலார் பேனல்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நானூற்றம்பது வாட்ஸுக்கான சோலார் பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஏக்கருக்கும் குறைவான விவசாய நிலம் தான் அந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் காய்கறிகள் போடணும், தென்னங்கன்று, கொஞ்சம் மரப்பயிர் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இந்த இடத்துக்கான வாடிக்கையாளர் மிஸ்டர் ராமச்சந்திரன் அப்படின்றவர் தான் எங்களுக்கு இந்த இடத்துல இதற்கான வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடியதான மோனோகிறிஸ்டல் பேனல், அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் மோட்டார் எல்லாம் பயன்படுத்தி இந்த இடத்துல இரண்டு ஹெச்பிக்கான solar water pump project complete பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குறது நூற்றம்பது அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இந்த ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைய கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிக விவசாய இடங்களில் பூந்தோட்ட சர்வீஸ் மூலமாக இபிக்கு பேமெண்ட் சர்வீஸ் பே பண்ணி விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய இடங்கள் நிறையா இருக்குது. ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான விவசாய நிலங்கள் நிறையா இருக்குது. இபியில் இலவச மின்சார வசதி இருந்தாலும் கூட அங்கே த்ரீ பேஸ் சப்ளை சரியாக இல்லை அப்படின்ற அடிப்படையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கான டாக்குமெண்ட் எதுவுமே இபியில் சப்மிட்மெண்ட் பண்ண முடியல, ஸோ ஏதோ டாக்குமெண்ட் வைஸ் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற அடிப்படையிலையும் அந்த இடத்துல நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். ஒரு மலையடி வாரம் ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம், ஏரியோர பாசனம் இது போன்றதான இடங்களுக்கு இபி வசதி கிடைக்கப்பெறாமல் இருக்கலாம். ஸோ சூரிய ஒளி எனர்ஜி, இலவச எனர்ஜியை பெறக்கூடிய வகையில் இந்த solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் மூன்று வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். சோலார் பேனல்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். சேஃப்டி பர்பஸாக லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துல ஆல்ரெடி இபி மோட்டார் பயன்பாட்டில் இருக்கலாம். ஸோ உங்களோட இடத்துல இருக்கக்கூடியதான மெட்டீரியல்கள் பயன்படுத்தி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்கணுன்னா கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம். புதுமையாக நீங்கள் போர்வெல் பண்ணியிருக்கீங்க, ஏ டு செட் எல்லாமே ஃபுல் இன்ஸ்டாலேஷன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா கூட நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாய இடத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதான solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய நிலத்துலையும் இது போல் அமைக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.